தமிழகத்தில் எடுபடுமா பாஜகவின் மிரட்டல் அரசியல்? என்ன நடந்தது இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. தேர்தல் வரும் பின்னே தலைவர்கள் வருவார்கள் முன்னே என்பது அரசியல் பழமொழி. அந்த வகையில தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர இருக்குது. அதற்காக பாஜக தலைவர்கள் வருகை இப்போதே தொடங்கிவிட்டது. ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து சென்ற நிலையில நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மதுரை வந்து பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு தொண்டர்களை உற்சாகப்படுத்த ஏதேதோ பேசியிருக்காரு. அது அவங்களோட உரிமை. எல்லா கட்சி தலைவர்களும் அடுத்தது நம்ம ஆட்சிதான் என தொண்டர்களை உசுப்பேத்தி விடுவது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில தான் அமித்ஷாவோட நேற்றைய பேச்சும் இருந்தது. என்றாலும் அமித்ஷா பேசும்போது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பெயரை கூறியிருக்காரு. அப்போ எழுந்த கைத்தட்டலை விட அண்ணாமலையோட பெயரை சொன்ன போது எழுந்த கைத்தட்டல் அடங்க நேரமாயிருச்சு.
श्री नयनार नागेंद्र जी, ऐसे हमारे पूर्व अध्यक्ष के अन्नामलाई जी।
அமித்ஷாவும் தன்னோட பேச்சை சற்று நிறுத்தி கைத்தட்டல் ஏன் நீடிக்குது என்பதை கவனிச்சாரு. அதே நேரத்துல மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனோட ரியாக்ஷனையும் அனைவரும் கவனிச்சாங்க. தன்னை மாநில தலைவர் பதவியிலிருந்து எடுத்து விட்டாலும் கட்சி இன்னும் ஏன் கட்டுப்பாட்டுல தான் இருக்குதுன்னு அமித்ஷா கிட்ட காட்ட அண்ணாமலை செய்த முன்னேற்பாடுதான் இந்த கைத்தட்டல் என்பதை நயினாரோட ஆதரவாளர்கள் அறிவாங்க. அதாவது தன்னை பதவியில இருந்து நீக்கிவிட்டாலும் நானும் இங்க ஒரு சக்தியாதான் இருக்கிறேன் என்று நயினாருக்கும் அமித்ஷாவுக்கும் காட்ட அண்ணாமலை செய்த இந்த ஏற்பாடு கட்சியினர் மத்தியில இருவேறு கருத்துக்களை ஏற்படுத்தியிருக்கு. தொண்டர்களை உற்சாகப்படுத்த ஏற்பாடு செய்த பாஜக கூட்டம் தொண்டர்களிடையே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி இருக்குதுன்னு பாஜகவினரை கூறும் அளவுக்கு நேற்றைய கூட்டம் இரண்டு பட்டு போயிருக்கு. அடுத்ததா தன்னோட நீண்ட அரசியல் அனுபவத்துல சொல்றேன், திமுக ஆட்சி அகற்றப்படும் என்று அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஆனா அவரை விட அரசியல்ல நீண்ட அனுபவம் பெற்றவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என்பதை அமித்ஷா தெரிந்து கொள்ளும் காலம் விரைவில் வரும் என்று திமுக நிர்வாகிகள் சவால் விடுறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில தமிழகத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி தான் நிதி வழங்கப்பட்டது. ஆனா பாஜக ஆட்சியில ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி நிதி வழங்கப்பட்டுள்ளது என வழக்கமான பல்லவிய அமித்ஷாவும் பாடியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சியின் போது இருந்த பண மதிப்புக்கும் தற்போதுள்ள பண மதிப்புக்குமான வித்தியாசத்தை மத்தியில ஆட்சியில இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் ஆட்சியில தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதியோட விகிதாச்சாரம் என்ன, இப்போது தமிழகத்தில இருந்து மத்திய அரசு பெறும் நிதி என்ன, கொடுக்கிற நிதி என்ன என்பதையும் முன்வச்சு இது பற்றி விவாதித்தா பாஜக அரசு கொடுத்த நிதி கூடுதலா குறைவா என்பது தெரிய வரும். திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை என்று கூறும் அமித்ஷா கூறியிருக்காரு. பொதுவா தேர்தல் நேரத்துல கொடுக்கிற வாக்குறுதிகளை நூறு சதவீதம் எந்த கட்சியும் நிறைவேற்றினது கிடையாது. இது மாநில அரசுகளுக்கும் பொருந்தும், மத்திய அரசுகளுக்கும் பொருந்தும். ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜக தேர்தல் வாக்குறுதி அளிச்சதே பதினோரு வருடத்துல இருபத்தி இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கிவிட்டீர்களா? விவசாயிகளோட வருமானம் இரண்டு மடங்கா உயர்த்தப்படும் என்றார்கள். இது நடைமுறைப்படுத்தப்பட்டதா? இந்தியாவில் இருக்க விவசாயிகள் இரண்டு மடங்கு வருமானம் பெற்று விட்டார்கள் என்றா ஏன் வருட கணக்குல டெல்லியில போராட்டம் நடத்துறாங்க? இதை அமித்ஷா விளக்குவாரா என்ற கேள்வியை திமுக எழுப்பியிருக்கு. அடுத்ததா தமிழகத்திற்கு வர பிரதமர் மோடி அவர்களும் சரி, அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் அனைவரும் சரி, தமிழ்நாட்டுல ஒன்றை தவறாம சொல்லிடுவாங்க. அதாவது வணக்கம் என்பார்கள். அடுத்ததா ஒரு திருக்குறளோ இல்ல பாரதியார் பாடலையோ சொல்வாங்க. தமிழ் உலகத்தோட மூத்த மொழி, அதுல பேச முடியாததற்கு வருந்துவதாகவும் சொல்லுவாங்க.
நம்முடைய பெருமைக்குரிய தமிழ் மொழியில உங்ககிட்ட பேச முடியவில்லையே என்று என் வருத்தத்தை நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை கேட்டதும் பாஜகவினருக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஆனா உண்மையில நடப்பது என்ன? மத்திய அரசோட ஏதாவது ஒரு திட்டத்திற்காவது தமிழ்ல பெயர் சூட்டுவார்களா என்றால் அதை நிச்சயம் பாஜக செய்யாது. இந்தியில பெயர் சூட்டுவாங்க, இல்லைன்னா சமஸ்கிருதத்துல தான் பெயர் சூட்டுவாங்க. இதுதான் அவங்களோட தமிழ் மொழி பற்று. ஒடிசா சட்டமன்ற தேர்தலின் போது பூரி ஜெகநாதர் கோவிலோட பொக்கிஷ அறையோட சாவி தமிழ்நாட்டுல இருக்குது என்றாங்க. ஒரு தமிழன் ஒடிசாவை ஆள நினைப்பதா என்றார் இதே அமித்ஷா. அடுத்ததா திமுக பிரிவினைவாதம் பேசுது என்ற குற்றச்சாட்டையும் வச்சாரு அமித்ஷா. மணிப்பூர்ல கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலா இரு சமூகத்தினருக்கிடையே மோதல் நடந்து வருகிறதே, அந்த மோதலை தூண்டிவிட்டது திமுகவா? அதுல ஒரு சமூகத்திற்கு ஆதரவா பாஜக இருந்து வருகிறதே, இது அமித்ஷா இதை விளக்குவாரா? அடுத்ததா திமுக ஆட்சியில ஊழல் மலிந்து விட்டது என்றும் கொல்லி சொல்லியிருக்காரு. கர்நாடக பாஜக ஆட்சியில நாற்பது சதவீதம் கமிஷன் கொடுக்கப்படுது என ஒப்பந்ததாரர்களை போஸ்டர் ஒட்டினாங்களே, அதை அமித்ஷா மறந்து விட்டாரா? இப்படியாக பாஜக எந்த வகையிலும் சிறப்பான ஆட்சியையும் தரல, வாக்குறுதிகளையும் நிறைவேற்றல. ஆனா தேர்தலுக்காக பொய்ய மூட்டை மூட்டையா கொட்டுவாங்க. முதல் மூட்டையை மதுரையில கொட்டி விட்டு போயிருக்காரு அமித்ஷா. இனி தொடர்ந்து அடுத்தடுத்து பொய் மூட்டைகளோட தொடர்ந்து வரத்தான் போறாங்க. ஆனா அவங்களோட பொய் தமிழ்நாட்டுல எடுபடாது என்பதுதான் இதுவரைக்குமான ரிசல்ட். இந்த கூட்டத்துல அமித்ஷா பேச்சுல அரசியல் ஹைலைட் என்னன்னு பார்த்தா, அடுத்தது தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி என்றாரு. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கொண்டாரா என்பதை அவர்தான் சொல்ல வேணும். ஏற்கனவே கூட்டணி ஆட்சிக்கு மறுப்பு தெரிவிச்சவர் எடப்பாடி அவர்கள் மீண்டும் அமித்ஷா கூட்டணி ஆட்சிதான் என்று பற்ற வைத்து விட்டு போயிருக்காரு.
இதற்கும் பதில் சொல்ல வேண்டியவர் எடப்பாடி அவர்கள்தான். பாஜகவோட முதல் தேர்தல் வியூக பிரச்சார கூட்டமே அதிமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளிச்சிருக்கு. கூட்டணி ஆட்சிய நிர்பந்தத்திற்காக பயந்து எடப்பாடி ஒத்துக்கிட்டாலும் அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பதுதான் இப்போதைய கேள்வி. முதல் கோணல் முற்றும் கோணல் என்பார்களே, அப்படித்தான் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு விட்டது போல தோன்றுது. தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கு. அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.